ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை மற்றும் ஷஷ்டி நாள். நான் இன்றிலிருந்து தினமும் காலையில் ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமஹ என்கின்ற மகாமந்திரத்தை சொல்ல வேண்டும் என்று நேற்றையே தினமே தீர்மானம் செய்துவிட்டேன். ஆனால் இது என்னவேன்றே என்னால் சிந்தித்து கூட பார்க்க முடியவில்லை. முதல் நாளிலே எனக்கு சித்தர் அதிசயம் செய்து காட்டினார். எப்பொழுதும் எனக்கு காலையில் முழிப்பு என்பது வரவே செய்யாது. ஆனால் இன்று தான் நான் முதல் முதலில் மந்திரம் சொல்ல ஆரம்பிக்க வேண்டும் என்று இருந்தேன். சரியாக மூன்று மணி ஐம்பத்து மூன்று நிமிடங்கள் அளவில் முழிப்பு ஏற்பட்டது. பிறகு மீண்டும் படுத்துவிட்டேன். இன்னும் ஏழு நிமிடங்கள் இருக்கிறது. ஏழு நிமிடம் கழித்து எழுந்து குளித்துவிட்டு மகாமந்திரத்தை சொல்லலாம் என. ஆனால் இதை நான் எப்படி எடுத்து கொள்வது என எனக்கு தெரியவில்லை. நான் கிட்டத்தட்ட அரைமணி நேரத்திற்கும் மேலே தூங்கிவிட்டேன். அதை என்னால் நன்றாக உணர முடிந்தது. திடீரென்று கனவில் மணி ஆகிவிட்டது நீ ரொம்ப நேரம் தூங்கிவிட்டாய் இன்று தான் முதல் நாள் நீ மந்திரம் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டாய் என்று கனவில் புலம்பிக் கொண்டே வேகமாக எழுந்தேன். ஆனால் எழுந்து பார்த்தால் சரியாக மணி நான்கு பூஜ்ஜியம் இரண்டு தான் ஆனது. நான் வெறும் ஒன்பது நிமிடங்கள் மட்டுமே தூங்கினேனா என்று ஆச்சரியமாக இருந்தது. இது எப்படி சாத்தியம் என்று எனக்கு ஒன்றும் புலப்படவில்லை. பிறகு யாரோ பேசியது போல் ஒரு குரல் நன்றாக எனக்கு கேட்டது. உணரவும் முடிந்தது. உனக்காக தான் நான் காலத்தை மெதுவாக நகர்த்தினேன் என்று அந்த குரல் சொன்னது. ஆனால் உண்மையில் நான் அதை உனக்கு மட்டுமே செய்தேன். மற்றவர்களுக்கு எப்பவும் போல் காலம் அதன் வேகத்தில் சுழலதான் செய்கிறது. நீ பெரும் கஷ்டத்திலும் மன கஷ்டத்திலும் உள்ளாய். அதை நான் சரி செய்கிறேன். எதுவும் செய்யாமல் எந்த வேலையும் நடக்காது. நீ என்னை நம்பி மந்திரம் சொன்னால் மட்டுமே அதன் மூலமாக உனது கர்மவினையை குறைத்து கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு நல்ல பலன்களை வழங்குவேன். மந்திரத்திற்கு கர்மவினையை குறைக்கும் ஆற்றல் உடையது. ஆனால் அது ஒருவருடைய நம்பிக்கையை பொறுத்தே குறையும். நம்பிக்கை இல்லாமல் நீ எந்த மந்திரத்தை சொன்னாலும் அந்த குறிப்பிட்ட தேவர்களோ தேவிகளோ அல்லது நானோ உனக்கு ஒரு பொழுதும் உதவமாட்டார்கள். நாங்கள் யாருடைய சுதந்திரத்திலும் தலையிடுவதில்லை. யார் எங்களை நினைத்து மந்திரம் சொன்னாலும் வணங்கினாலும் நாங்கள் மகிழப் போவதும் இல்லை. ஐயோ யாருமே எங்களை நினைத்து மந்திரம் சொல்லமாட்டேங்கிறார்கள், எங்களை வணங்கவும் இல்லை என்று நினைத்து நாங்கள் கவலைப்பட போவதும் இல்லை.
சந்தோஷம், கவலை இவை இரண்டும் மனிதர்களுக்கும் பிற ஜீவரசிகளுக்கு மட்டுமே. எங்களுக்கு ஒரு போதும் இல்லை. நாங்கள் எப்பொழுதும் ஆனந்த நிலையிலே இருக்கிறோம். எங்களுக்கு கவலை என்கின்ற இடமே இல்லை. ஒருவர் நல்லது செய்தாலும் சரி, தீமைகள் செய்தாலும் சரி, அது அவர்களுடைய சுதந்திரம். ஆனால் அது அவர்களை நிச்சயம் ஒரு நாள் அடைந்தே தீரும். நீ என்னை மனதார நம்பினாய். சித்தர் ஐயா நிச்சயமாக என்னுடைய அனைத்து கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பார் என்று அந்த நம்பிக்கைக்காகவே உனக்கு மட்டும் நான் காலத்தை மெதுவாக நகர்த்தினேன். ஆனால் மற்றவர்களுக்கு காலம் எப்பவும் போல்தான் செயல்படும். இதை நான் உனக்காக மட்டும் செய்ததால் மட்டுமே உன்னால் இதை உணர முடிந்தது. போ, குளித்து விட்டு என்னை மனதார நினைத்து மந்திரத்தை சொல் என்று சொன்னது. பிறகு இறைவனை ஒருபோதும் மறந்து விடாதே. நாங்கள் இந்த உடலுக்கு தேவையான தற்காலிக பலன்களை மட்டுமே வழங்குகிறோம். ஆனால் இது அனைத்தும் மாயை என்பதை நீ உணர வேண்டும். பிறப்பு இறப்பு சுழற்சியில் இருந்து விடுபட முயற்சி செய். அதுவே உன்னை மகிழ்ச்சியாக வைக்கும். பிறப்பு எடுத்தால் மட்டுமே துன்பம், இன்பம் மற்றும் தேவைகள் வரும். தேவை என்ற ஆசை எழுந்தால் பிறப்பு இறப்பில் மாட்டிப்பாய். ஆசையை அறுத்து இறைவனிடம் சரணாகதி அடைந்து செய்யும் அனைத்து செயல்களுக்கும் அவரிடம் சமர்ப்பணம் செய்துவிடு. அது நல்லதாக மட்டுமே இருக்க வேண்டும். இறைவனிடம் சரணடைந்து விட்டேன் என்று ஒரு போதும் தவறுகள் செய்யாதே. பிறப்பு இறப்பில் இருந்து விடுவிக்க அது இறைவனால் மட்டுமே வழங்க முடியும் என்று அந்த குரல் சொல்லிவிட்டு நிறுத்திக் கொண்டது. இதை நான் யாரிடம் சொல்வேன் சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டார்கள். மிகவும் ஆச்சரியம் ஐயா கேளக்கியர் ஐயா என்னுடன் பேசியதும் மட்டும் இல்லாமல் எனக்கு உபதேசமும் வழங்கி உள்ளார். எல்லாம் புகழும் கேளக்கியர் சித்தர் ஐயாவுக்கே. இதை நான் என் வாழ்நாளில் இறக்கும் தருவாயில் வரை மறக்க மாட்டேன். ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. நன்றி. இன்னும் பல ஆச்சரியங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த பதிவு உங்கள் ஆதரவை பொறுத்து. பிரபஞ்சத்திற்கு நன்றி. கேளக்கியர் சித்தர்க்கு நன்றி. உங்களுக்கும் நன்றி.